வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா. ம்.
உங்கள் இடத்த கண்டுபிடிச்சி வரதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சு. ஏன்னா கல்சட்டி இங்கே மட்டும்தான் இருக்குது சேலத்துலேயே அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஆன்லைனில் பார்த்தேன் உங்களுது.
ம்.
சரி, நம்ம வீட்டுக்கு வாங்கலாம், அப்படியே நம்ம வியூவர்ஸ்க்கும் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
சரி சரிங்க. சரி சரிங்க. சரி சரிங்க.
கொஞ்சம் எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க.
சரி சரிங்க.
5 பேருக்கு சமைக்கிற மாதிரி எந்தெந்த பாத்திரம்லாம் இருக்குது?
5 பேர் இருக்கீங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் சைவங்களா அசைவங்களா?
ம், ரெண்டுமே.
ரெண்டும் பயன்படுத்துவீங்க. அப்போ சைவங்கும் போது நீங்கள் 5 பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லிட்டர் கல்ச்சட்டி வாங்கணும்.
5 பேர்.
இந்த மாதிரி இது விசில் டைப்பு.
சாப்பாடு செய்கிறதுக்குங்களா?
இது சாப்பாடு செஞ்சு வச்சுக்கலாம். அதில் நம்ம குழம்பும் வச்சுக்கலாம். பருப்பு சாம்பார் இந்த மாதிரியான கீரை வகைகள் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம்.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான்.
ம்
இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடாய் மாடலு வடசட்டி.
ம்.
இது நீங்கள் வந்து காய்கறி இல்லை பொரியல் ஏதாவது நீங்கள் வணக்கி சாப்பிடலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசம், மோர் குழம்பு, மீன் குழம்பு அது மாதிரி நீங்கள் இதில் செஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதில் என்ன கரண்டி யூஸ் பண்ணலாம்? நம்ம நார்மல் கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணணும்?
கரண்டி நார்மலாக யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதாவது இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. மரக்கரண்டியும் யூஸ் பண்ணலாம், அந்த சில்வர்லையும் யூஸ் பண்ணலாம் தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி சரிங்க. இது இந்த கலர்லேயே தான் இருக்குங்களா? இது எப்படி யூஸ் பண்ணுறது?
கலர் வந்து இல்லை கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ப்ரௌனு, எல்லோஸ் இந்த மாதிரியான மூணு கலர் வரும்.
இது ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள். ம்.
நம்ம வந்து சீசனிங் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். நம்ம வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது.
சரி சரி சரி.
நம்ம இதை சீசனிங் பண்ணி முடிச்ச பிறகு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும்.
இது எப்படி யூஸ், அதாவது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் இப்போ மண் சட்டி யூஸ் பண்ணுற மாதிரி தானா?
ஆமாம், ஒரு மண்சட்டி வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அதை சீசனிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இதையும் நீங்கள் சீசனிங் பண்ணணும்.
அது எப்படி பண்ணுறது?
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டு போயிட்டு எண்ணெய் மஞ்சளும் தேய்ச்சி வந்து வெயிலில் ஒரு நாளைக்கு வச்சிருங்க.
ம்
பாதி அளவு வெறும் தண்ணி, அதாவது அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இல்லை உளுத்தம் பருப்பு கழுவுன தண்ணி ஊற்றிட்டு ஒரு 25%, அதாவது விறகடுப்பாக இருந்தால் 1 ஹவரில் சீசனிங் பண்ணிடலாம்.
ம்
விறகடுப்பாக இருந்துச்சுன்னா.
ம்
கேஸ் அடுப்பாக இருந்துச்சுனாக்கா முதல்ல வந்து இதெல்லாம் ஊற்றிட்டு ஒரு 25% கேஸ் வச்சுட்டு நீங்கள் கொதிக்க வைக்கணும், பாயில் பண்ணணும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 4 மிளகா, ஒரு பூண்டு, ஏதாவது ஒரு காய்கறி போட்டு ஏதாவது ஒரு மணி நேரம் கொதிக்க வைக்கணும்.
ம். அரிசி தண்ணி போட்டு
ஆமாம், காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம், மொத்தம் 6 டைம் பண்ணிவிட்டு நாலாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா 50% கேஸ் வச்சு நீங்கள் குக் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி தான் நீங்கள் பண்ணணும். எடுத்தோடனே நீங்கள் சீசனிங் பண்ணிட்டு பண்ண முடியாது.
எடுத்தோடனே சில்வர் பாத்திரம் மாதிரிலாம் இல்லை.
ஆமாம், அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் சீசனிங் பண்ணிட்டீங்கன்னா இதோட கல்ச்சர் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 தலைமுறைக்கு இது உங்கள் வீட்டில் இருக்கும் தாராளமாக. எந்த சமையல் பாத்திரமும் உங்கள் வீட்டில் அப்படி இருக்காது.
ம். இது வந்து எத்தனை பேருக்கு இதில் குழம்பு வைக்கலாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டருங்க.
ம்
சைவமாக இருக்கிறவங்களுக்கு 5 பேருக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ம்.
இது நீங்கள் 5 பேர் அப்படின்னா இதே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 லிட்டர் வாங்கணும்.
5 லிட்ரு
ஆமாம், அசைவம்னா வந்து பார்த்தீங்கன்னா அளவு அதிகமாக வாங்குவாங்க. சைவம்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வாங்குவாங்க. இதுதான் வாங்கணும்.
கம்மியாக தான் இருக்கும்.
இதுதான் ரெக்கமெண்ட். ஆமாம், ஏன்னா வந்து இருக்குங்க.
இதை விட பெரிய சைஸும் இருக்குங்களா உங்ககிட்ட?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர்லேருந்து மேக்ஸிமம் 5 லிட்டர் வரைக்கும் இருக்குது வீட்டு யூஸுக்கு.
சரி, இப்போ சாப்பாடு செய்கிறதுக்கு எந்த பாத்திரம் இது?
அது மாதிரி சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானை இருக்குதுங்க.
ம்.
இது வந்து பானை, இதுக்கு மூடி இருக்கும். நீங்கள் மண்ணில் பார்த்துருப்பீங்க மண் பானைன்னு சொல்லிட்டு. இது வந்து கல்பானை.
ஆமாம்.
பேரே வந்து பார்த்தீங்கன்னா இது கல்பானை தான்.
ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, சாப்பாடு வடிக்கிற குண்டா, அது மாதிரி தான் அடியில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேசெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும்.
பானை மாதிரி இல்லை.
ஆமாம் ஆமாம், கேஸில் வச்சு பயன்படுத்திக்கலாம். சேம் இதே மாதிரி அதே மாதிரி தான் இதையும் நம்ம சீசனிங் பண்ணிக்கணும்.
பயன்படுது.
ஏதோ சாப்பாடு நம்ம வடிச்சிக்கலாம். சாப்பாடு வடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஊற்றிடுவோம் வடிச்சிட்டு.
ம்
அப்படி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம வந்து இதோடைய கஞ்சி நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு நம்ம முழுமையான ஒரு கால்சியம் நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
ம். கஞ்சோட சாப்பிட்டா சுகர் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்களே,
இல்லைங்க, கஞ்சி சாப்பிட்டா தான் சுகர் வராதுங்க. கஞ்சி யாருமே சாப்பிட்றதில்ல.
அப்படிங்களா? இதில் சமைக்கிறத சொல்கிறீங்க, குக்கரில் வேற, இதில்.
ஆமாம் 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 ஆமாம், குக்கர் அது இல்லைங்க, நான் இதில் சொல்கிறேன். நான் இந்த கல்ச்சட்டிலும் சரி, அதாவது கல்ச்சட்டியில் நீங்கள் வடித்து சாப்பிட்ற கஞ்சி வந்து குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம் ம். அப்படியே இப்ப நம்ம வடிக்க தேவையில்ல.
ஒரிஜினல் கால்சியம் அப்படி நம்ம உடம்பு கிடைக்கும்னு வச்சுங்களேன்.
இப்ப குக்கர்ல எப்படி ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் ஊத்தி வைக்கிறோமோ அது மாதிரியே இதுல வந்து.
ஆமாம், வடிக்க தேவையில்ல. இல்லை, அப்படி இல்லைங்க. அதை நம்ம தண்ணி அதிகமாக வச்சுட்டு அரிசி போட்டு கொதிக்க வச்சுட்டு அரிசி வந்த பிறகு நம்ம வடிப்போம் இல்லைங்களா, அந்த வடிக்கிற கஞ்சியை வந்து நம்ம குடிக்கணும்னு சொல்கிறேன் நான்.
ம். ஆமா. ஓ ஓ! சரி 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 சரி.
ஆமாம், குக்கர் மாதிரி குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சி மீதி ஆகாது, அப்படியே நம்ம ஈக்குவல் ஆயிரும்.
கீழ ஊத்தக்கூடாது. ம்.
அது வந்து சத்து எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம தனியாக அதை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு தனியாக கிடைக்குது இல்லைங்களா. இந்த கஞ்சி வந்து அவ்வளோ வேல்யூ வச்சுங்களா.
சரி சரி சரி.
ஆனால் மேக்ஸிமம் யாரும் இல்லை. அந்த காலத்தில் நானே சின்ன பையனா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கஞ்சியெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு போட்டு எங்கள் அம்மா ஆளு கொஞ்சம் கொடுக்கும். ஸோ நல்லாயிருக்கும்.
அப்ப தாத்தா பாட்டி இருக்கும்போது நம்ம தான் இப்பெல்லாம் யாரும் சாப்பிட்றது இல்ல.
இப்போ யாரும் அப்படி, ஆமாம், இப்போ யாரும் அப்படி சாப்பிட்றது.
இப்ப குக்கரு ஒரு 2 விசில் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம், ஈஸியாக தான்.
யார் வீட்லயும் இப்ப கஞ்சி இருக்கிறது இல்ல.
ஆமாம், ஈஸியாக சமைச்சு சாப்பிட தான் பார்க்குறாங்க. அதனால எல்லாருமே சீக்கிரமாக இறந்தும் போகிறாங்க. அதனால கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா, அந்த கஞ்சியெல்லாம் சாப்பிடணும்.
ம்.
ஸோ பழைய சாப்பாடுலாம் கொஞ்சம் ஊற வச்சு அடுத்த நாள் சாப்பிடணும்.
ம்.
வெங்காயம் மிளகா கடிச்சு சாப்பிடணும். ஊறுகாய் சேர்த்துக்கணும்.
ம்.
இதெல்லாம் யாரும் சேர்த்து எல்லாம் pizza, burger, chicken rice, mutton rice இந்த மாதிரி போகிறாங்க ரொம்ப.
எல்லாமே அதான். சில பேர் கறி இல்லாம சாப்பாடு டெய்லி கறி இல்லாம சோறே இறங்குறது இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இதுதான் ஆரம்பம். அதாவது அந்த காலத்துலேருந்தே மனிதர்கள் வந்து உற்பத்தி ஆனதுலேருந்து இதுதான் பயன்படுத்தினாங்க.
ம்.
அந்த காலத்தில் வந்து ஒரு போருக்கு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்லுல தான் வந்து அந்த கத்தி செஞ்சிருப்பாங்க.
கல் சட்டி.
கல்லுல தான் வீடே இருக்கும்.
ஆமா. கல்லுல தான். ம்.
அப்புறம் தான் வந்து மண்ணை தோண்டினாங்க. மண்ணு கீழே வந்து இரும்பு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் கத்தி கடப்பாரெல்லாம் வந்து இரும்புல தயாரிச்சாங்க. முதல்ல எல்லாமே வந்து கல்லு தான். தங்குற வீடாக இருக்கட்டும், சாப்பிட்ற தட்டாக இருக்கட்டும், சமையல் பாத்திரமா இருக்கட்டும், ஒரு போருக்கு போகிறதுக்கு இல்லை ஒரு வேட்டையாடுறதுக்கு, ஒரு மான வேட்டையாடுறதுக்கு, ஒரு புலி வேட்டையாடுறதுக்குன்னா கூட அந்த கல்லுல தான் வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்.
நீங்கள் படிச்சிருப்பீங்க, கல்லுல தான் அந்த ஆயுதம் இருக்கும்.
படிச்சிருக்க கற்கால மனிதர்.
அப்படிங்கும்போது ஆமாம், கற்கால மனிதர்கள்.
ம்.
அப்புறம் தான் எல்லாமே இந்த காலத்தில் இன்னைக்கு எவ்வளோ வந்துருச்சு, அந்த அளவுக்கு நம்மளுடைய வந்து ஆரோக்கியம் இழந்துட்டு தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே ரிகவரி ஆகிட்டு இருக்காங்க.
சரி. இப்ப தயிர் வந்து உங்க இதுல பார்த்தேன். தயிர் வந்து அதுல போட்டோம்னா சீம்பால் மாதிரி கெட்டியா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது ஆமாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து 4 பசங்க இருக்காங்கன்னா அந்த கடைசி பிள்ளை தான் கடைக்குட்டிம்பாங்க. அது மாதிரி இது ஒரு கடைக்குட்டிமான ஒரு செல்லமான ஒரு ப்ராடக்ட் இது.
ம்.
இதில் வந்து தயிர் போட்டு சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும். அது கலராக இருக்கட்டும், அது டேஸ்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வேற மாதிரி. ம்.
ஒரு எல்லோ கலரில் ஒரு சேடிஸாக இருக்கும். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா சீம்பால் மாதிரி நல்லா திக்காக இருக்கும்.
தண்ணி எல்லாம்
தண்ணி இருக்காதுங்க. தண்ணி ஃபுல்லுமே இதை அப்சர்வ் பண்ணிடும், இழுத்துரும்.
இழுத்துக்குது.
இழுத்துட்டு உங்களுக்கு காலையில் வந்து வேற மாதிரியான ஒரு தயிர் கிடைக்கும்.
தயிர் மட்டும் இருக்கும்.
இது வந்து வேற லெவல். அதாவது தயிர் வந்து இந்த ப்ராடக்ட்லேயே இந்த தயிர் ஜாடி ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு.
இந்த கல் வேற என்ன ப்ராடக்ட்லாம் வச்சிருக்கீங்க இந்த கல்லுலயே?
வேற வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உருளி இருக்குதுங்க.
ஆ.
இன்னும் மூடி இல்லாமல் பானை இருக்குது.
ஆ.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டைப்புங்கிற வரி வரியான ஒரு கல் சட்டி இருக்கும். அதெல்லாம் இப்போ ஸ்டாக் இல்லை. இன்னும் டம்ளர் இருக்குது. அப்புறம் தோசை சட்டி இருக்குது, பணியார சட்டி இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற
தோசை சட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு போய் நீங்க சொன்ன மாதிரி எண்ணெயும் மஞ்சளும் கலந்து வெயில்ல வச்சு அதுக்கப்புறம் எல்லாமே அப்படிதான் யூஸ் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், குக்கிங் பண்ணுறது எல்லாமே வந்து சீசனிங் பண்ணணுங்க. சீசனிங் பண்ணாது பார்த்தீங்கன்னா டம்ளர், தயிர் ஜாடி,
சரி சரி. ம்.
ஒரு 3 மட்டும்தான் சீசனிங் பண்ண தேவையில்ல. மற்ற கேஸில் வச்சு பண்ணுறது எல்லாமே சீசனிங் பண்ணணும்.
மற்ற கேஸ் வச்சு பண்ற எல்லாமே நம்ம சீசனிங் பண்ணி தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இந்த கல்ச்சட்டி ஒன்று வாங்கிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கல்ச்சட்டி நீங்கள் உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணுடைய பொண்ணு 3 தலைமுறையே இது பார்க்கும்.
தலைமுறை தலைமுறையா யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், வேற எந்த பாத்திரமும் கிடையாதுங்க. வேற எந்த ஒரு சில்வராக இருக்கட்டும், ஒரு வெண்கல பாத்திரமா இருக்கட்டும், ஏதோ ஒரு பக்கம் மிஸ் பண்ணிடுவாங்க, அது ஏதோ ஒன்று ஆயிரும் அது.
ம். ம். ம்.
ஆனால் இது அப்படி இல்லை. ஏதோ ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணா கூட இதை மட்டும் கேப்ல எடுத்துட்டு போவாங்க. அது நீ வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதை எடுத்துட்டு போவாங்க.
ஆமா. ம்.
நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க வெளிநாட்டில் போயிட்டு. ஏன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நிறைய பேர் இதை மட்டும் கேர்ஃபுல்லாக கொண்டு போயிருக்காங்க நிறைய பேர்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆண்டிக்கான ஒரு சமையல் பாத்திரம் இது. யாருக்கும் தெரியறதில்ல.
இதுல சமைக்கிறதுனால என்ன என்ன பலன் இதுல?
இதில் சமைச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கால்சியம் அப்படிங்கிற ஒரு சுண்ணாம்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஒரு 100% இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால வந்து இதை எல்லாரும் வாங்கி பயன்படுத்துறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம் அந்த காலத்தில்.
அந்த காலத்துல.
ஆமாம், அவங்களுக்காகவே இந்த பொருள் தயாரிக்கப்பட்டது அந்த காலத்தில். ஏன்னா வந்து சென்னையில் மயிலாப்பூர், கும்பகோணம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இவங்க ஏன் மட்டும் ஏன் வந்து இதில் வந்து பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அப்போ வந்து உற்பத்தி இருந்தது, அப்போ அவங்க யூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உற்பத்தி ரொம்ப டவுன் ஆயிருச்சு, ஆட்கள் இல்லை.
ஸோ அந்த கால்சியம் சத்து அதிகமா இருக்கிறது இந்த பாத்திரத்துல அதிகமா இருக்கு.
ம் ஆமாம், அதிகமாக இருக்கு. ஆமாம், ரொம்ப அதிகமாகவே இருக்கு.
ப்ராடக்ட் வந்து இப்போ ஒரு 4 பேருக்கு நம்ம தயிர் போடணும்னா எந்த லிட்டர் வாங்கினா கரெக்டாக இருக்கும்?
இப்போ 4 பேருக்கு வந்து தயிர் போடணும் அப்படின்னா ஒரு 1 லிட்டர் கெப்பாசிட்டி வாங்கணுங்க.
இது 1 லிட்ரு.
ஆமாம், இது 1 லிட்டருங்க. இது 1 லிட்டர்.
அரை லிட்டருனா
ஒரு அரை லிட்டர்னா ஒரு 2-3 பேர் இருக்காங்களா, அவங்க யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
2-3 பேர் தான்.
இது அரை லிட்டருங்க. இது
இது வச்சா எத்தனை நாள் நான் கெடாம இருக்குது?
ஒரு எப்படியும் ஒரு 3 நாளைக்கு கெட்டு போகாதுங்க. அப்படி வந்து 3ஆம் நாள் இது புளிச்சு போனாலுமே அது டேஸ்ட் நல்லாவே இருக்கும், புளிப்பாக நல்லாவே இருக்கும்.
கெட்டு போகாது. ம்.
அந்த கெட்டு போன புளிப்புக்கும் புளிச்சு நார்மலாக புளிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
அது மாதிரி.
சும்மாவே நம்ம சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். தயிர் சூப்பராக இருக்கும்.
சரி சரி. வேற எந்த ப்ராடக்ட் மட்டும் தானே நம்மக்கிட்ட?
இது மட்டும் தான் இருக்குதுங்க. இப்போ ஒரு மொத்தம் ஒரு 13 கேட்டகரி இருக்குது. எல்லாம் கொஞ்சம் இப்போ உற்பத்தி கொஞ்சம் ரொம்ப டவுன் ஆயிருச்சு.
ம். ம்.
இப்போ இருக்கிறது இது மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சட்டி, கடாய், இந்த தயிர் ஜாடி தான் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இந்த பானை, இந்த ட்ரெடி கல்ச்சட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் யாருக்கும் தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
பழசை மீட்டமைப்பு மாதிரி இப்போ எல்லாமே மறுபடியும் அந்த பழைய காலத்து சாப்பாடு முறைகள்லாம் கொண்டு வரீங்க.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, இப்போ எல்லா சாப்பாடுமே இதில் வச்சு இப்போ களி கிண்டுறதெல்லாம் இதில் வச்சு கிண்டலாங்களா?
பண்ணலாம் பண்ணலாம். களிக்கின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூடி இல்லாமல் ஒன்று வரும்.
ஆ ஆ.
பானையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூடி இல்லாமல் ஒன்று வரும். அதெல்லாம் செய்யலாம்.
சில பேர் என்ன அந்த சட்டி மாதிரியே இதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கீழே விழுந்தா
ஆமாம் ஆமாம். அதாவது நம்ம காதில் போட்டுருக்கிற தங்கம் மாதிரி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
பத்திரமா, கண்ணாடி பொருள் மாதிரி.
தங்கம் எங்கேயாவது கலந்து கீழே விழுந்தாலும் மிஸ் ஆயிரும். ஆமாம், மிஸ் ஆயிரும். இதுவும் கீழே உடஞ்சி போச்சுன்னா மிஸ் ஆயிரும்.
ம்.
ஆமாம், தங்கம் மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு, பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
சரி
சில கடைகள்லாம் வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டு அப்படிம்பாங்க. இதுவும் தங்கம் மாதிரி தான் வீட்டில் பார்த்துக்கணும்.
சரி. இப்போ நான் அந்த 5 பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்கிற பாத்திரங்கள் மட்டும் எனக்கு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று கொடுத்துருங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ம் சரிங்க சரிங்க.
இப்போ வெளியூருக்கும் நீங்கள் வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வெளியில் வந்து எல்லாம் இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரி.
கொரியர் சார்ஜ் வாங்குறது கிடையாது. மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் வாங்கிட்டு அனுப்புகிறோம். பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, நமக்கு அப்படியே ஒரு செட்டு அப்படியே பேக் பண்ணிடுங்க.
சரிங்க சரிங்க.
கண்டிப்பாக எல்லாருமே பழசை மீட்டு அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பழைய காலத்து பொருள்லாம் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும். அதனால தயவுசெய்து இந்த நான்ஸ்டிக் குக்கரு, இந்த சாதா குக்கரு, இந்த அலுமினிய பாத்திரம், ஈய பாத்திரத்தெல்லாம் தயவு செய்து தவிர்த்துடுங்க. இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கால்சியம், மக்னீசியம் ரெண்டுமே கலந்து கிடைக்கிது. ஸோ அதனால் தயவு செய்து சிரமம் பார்க்காம இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த இந்த கம்பெனி எங்கேங்கண்ணா இருக்குது கரெக்டாக? சில பேருக்கு வெளியூர் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நம்ம சேலம் மாவட்டத்தில் மேச்சேரி போகிற வழியில் காமனேரி அப்படிங்கிற பகுதியில இருந்து 2 கிலோமீட்டரில் உள்ளதான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
அந்த டீட்டெயில் இவரே சொல்லுவார். எங்கெங்கண்ணா இருக்குது கொஞ்சம் சொல்லிடுங்க.
சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக்காவில் காமனேரி அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள ஒரு செம்மனூர் கிராமங்கிற இடத்துக்கு வரணுங்க. கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா Bharat Soapstone cookware, கல்சட்டி தயாரிப்பு மற்றும் விற்பனை நிலையம் அப்படின்னு போர்டு போட்டிருப்பேன். கூகுள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா Bharat Soapstone cookware type பண்ணிங்கன்னா கூகுளில் மேப் காட்டும்.
சரிங்கண்ணா, சரி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, நன்றி. நான் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கிட்டு போங்க உங்கள் வீட்டுக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கோங்க. All over Tamil Nadu, all over India வந்து இவங்க டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே எதுவுமே நீங்கள் வெளியில் வாங்க வேண்டாம். எல்லாமே ஒரு செட்டே நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்காங்க. தாராளமாக நம்பி வாங்கலாம். நன்றி.